பிரம்மாண்டமா கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வரலட்சுமி அவங்களுக்கு திருமண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ணு வாழ்க்கையை நான் சீரழிக்க மாட்டேன்னு விஷால் அவரு பல உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காரு. வரலட்சுமி அவங்களுடைய கணவருக்கு இவ்வளவு கோடி சொத்து இருக்கா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சரத்குமார் அவங்களுடைய குடும்பத்துல முதல் முறையா நடக்க இருக்க திருமணம் அப்படிங்கிறதுனால ரொம்ப பிரம்மாண்டமா வரலட்சுமி அவங்களுடைய திருமண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வரலட்சுமி அவங்க சரத்குமார் அவருடைய மகளா இருந்தாலும் தன்னுடைய திறமை வழியா முன்னுக்கு வந்தாங்கன்னு சொல்லலாம். அவங்களுடைய யதார்த்தமான நடிப்பு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஆரம்பத்துல போடா போடி படத்துல சிம்பு அவருக்கு ஜோடியா நடிச்சாங்க. அப்பவே தன்னோட சொந்த குரல்ல அவங்க யதார்த்தமா பேசியிருப்பாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிச்சாங்க. தமிழ், தெலுங்குன்னு நிறைய படங்கள்ல நடிச்சாங்க. ஆரம்பத்துல விஷால் அவர் கூட காதல்ல இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்து வெளியாகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க. இப்ப படங்கள்ல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மும்பை தொழிலதிபரான nikolai அவங்க கூட காதல்ல இருந்திருக்காங்க. இப்ப தன்னோட காதல வீட்டுல சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி ரொம்ப பிரம்மாண்டமா இந்த திருமண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வரலட்சுமி அவங்களுடைய கணவரும் ஒரு தொழிலதிபர். அவருக்கும் வந்து நிறையவே சொத்து இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட சமீபத்துல அவரை பத்தி நிறைய தகவல்கள் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட 85 கோடி சொத்து மதிப்பு அவருக்கு இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் திருமணத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. வரலட்சுமி அவங்களுடைய மெகந்தி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகா நேற்று ராதிகா அவங்க வந்து மாப்பிள்ளைய வரவேற்ற வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல அவரு மாலையோடு வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. அப்ப ராதிகா அவங்க தான் அவரை வரவேற்றாங்க. வரலட்சுமி அவங்களும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட தன்னோட காதல் கணவரை வந்து பார்க்க அங்க வந்திருந்தாங்க. ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் அவங்களுக்கு இப்ப இருந்தே வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா முக்கியமான பிரபலங்கள் நிறைய பேருக்கும் அரசியல் பிரபலங்களுக்கும் நேர்ல போய் இவங்க வந்து அழைப்புதல் கொடுத்திருக்காங்க. முதல் முறையா இவங்க குடும்பத்துல நடக்க இருக்க திருமணம் அப்படிங்கறதுனால ரொம்ப பிரம்மாண்டமா தன்னுடைய மகளுக்கு நிறைய செலவு பண்ணி அவங்க ஆசைப்படி செய்து வைக்கணும் அப்படின்னு சரத்குமார் அவரும் திருமண வேலைகள்லாம் அவ்வளவு பிஸியா வந்து தீவிரமா அவரே இறங்கி பார்த்துட்டு இருந்தாராம். இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வரலட்சுமி அவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்கு. விஷால் அவருக்கு எப்ப திருமணம் அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஷால் அவரே ஒரு சில விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு பொண்ணு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னா அவங்க வாழ்க்கைய வந்து நம்ம நல்லா பாத்துக்கணும். நான் வந்து அவங்களோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பல. ஒரு பொண்ணுக்கு சரியான கணவரா தினமும் காலையில அலுவலகம் போயிட்டு மாலையில வீட்டுக்கு வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண என்னால முடியாது. அந்த கண்டிஷனுக்கெல்லாம் சரியா செட் ஆகுற ஒரு பொண்ணு கிடைச்சா கண்டிப்பா நான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஷால் அவரு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இப்ப இதெல்லாம் சமூக வலைதளத்துல அதிகமா பகிரப்பட்டு வருது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க.